Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக kolukattai recipe. இது நல்லா சாஃப்டாக நீண்ட நேரம் ஆனாலுமே நல்லா சாஃப்டாகவே இருக்கும். அதே சமயம் நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக செய்யணும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த சாஃப்டான kolukattai recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 6 பாதாம் பருப்பு, 6 முந்திரி பருப்பு நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நட்ஸுங்க கண்டிப்பாக சேர்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். கோல்டன் ப்ரௌன் வந்த உடனே தனியாக அதை பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. எப்பொழுதும் நம்ம ஒரே மாதிரி தான் வந்து நம்ம kolukattai செய்வோம். இது வித்தியாசமான வடிவத்தில் செய்கிறது. 1 கப்பு துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. நான் அந்த மிக்சியில் தான் நான் வந்து பவுடராக பண்ணியிருக்கேன். அதையும் நல்லா நெய்யில் வறுத்துருங்க. லேசாக வதக்கிட்டு 1 கப்பு தேங்காய்க்கு 3/4 கப்பு துருவின வெல்லம் எடுத்துக்கோங்க. இது சுத்தமான வெல்லம் தான், இப்போ டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயே கிடைக்கிது. கல் மண் இல்லாதது. அப்படி உங்களுக்கு சாதாரண வெல்லம் தான் கிடைக்கிதுன்னா ஒரு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் தண்ணி மட்டும் ஊற்றி கரைச்சி வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா கலந்து கொடுத்துருங்க. அந்த தேங்காயோட வெல்லமும் சேர்ந்து ஒன்றா கலக்கட்டும். மெல்ட் ஆகி ஒன்றா ஆன உடனே இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் சேர்த்துட்டு கலந்து கொடுத்துட்டு அந்த நட்ஸுகளையும் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த நட்ஸுகளையும் சேர்த்து கலந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அது நல்லா ஆறட்டும். உருண்டைகள் பிடிக்கிற பதம் வரணும், ஆறட்டும். அப்போ தான் நம்மளால் உருண்டை பிடிக்க முடியும். சூடோடு இருக்கும்போது பிடிக்க வராது, அது அப்படியே ஆறட்டும். இதுக்கு 1 கப்பு நம்ம அரிசி மாவு, நம்ம சாதாரண கடைகளில் கிடைக்கிற அரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு 1.25 கப்பு தண்ணி நல்லா கொதிச்சு இருக்கணும். ஒரு கால் ஸ்பூன், கால்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிக்காமல் நீங்கள் சேர்த்துறாதீங்க, சாஃப்ட்னஸ் வராது. நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஒரு ஸ்பூன் 1லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணியை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கலந்து கொடுத்துருங்க. நல்லா மாவு வந்து அந்த சூட்டுலேயே வெந்துடும். அதை அப்படியே மூடி வச்சுருங்க.
அது கொஞ்சம் மாவு கொஞ்சம் வெது வெதுப்பான பதம் வரட்டும். அதை அப்படியே மூடி வச்சுருங்க. மாவு இதில் ஆறிடுச்சு. இந்த உருண்டைகளையும் பிடிச்சிருங்க. பூரணத்தை சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி வச்சுருங்க. இந்த மாவும் நல்லா வெது வெதுன்னு பதம் வந்துடுச்சு. நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா ஒன்று சொன்னாப்பில் பிசைஞ்சு கொடுத்துருங்க. கையில் லேசாக எண்ணெயோ நெய்யோ கூட தடவிக்கங்க. அப்போ தான் கையில் ஒட்டாமல் வரும். நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக வந்த உடனே நம்ம மோதகம் மாதிரி செஞ்சிட வேண்டியது தான். கையில் சின்ன சின்ன பால்ஸாக எடுத்துக்கிட்டு உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு நம்ம மோதகமாக செஞ்சிடலாம். இது நல்லா சாஃப்டாக இருக்கனால தண்ணி கூட தொடணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கம்மியாக இருந்துச்சுன்னா லேசாக தண்ணி தொட்டுக்கோங்க. தொட்டு செய்கிறப்ப ரொம்ப நல்லா வரும். வச்சுட்டு அந்த உருண்டைகளை நடுவில் வச்சுட்டு நல்லா பால் ஷேப்பாக பிடிச்சிருங்க. உருண்டைகளாக உருட்டிட வேண்டியதான். உருட்டிட்டு நான் ஒரு கொஞ்சமாக அரிசி எடுத்து, பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா பால் ஷேப்பாக வந்துருச்சு பாருங்கள். நல்லா மாவு இந்த அளவுக்கு பதமாக இருந்தால் தான் இப்படி உருண்டைகளாக உருட்ட வரையும் உங்களுக்கு வந்து விரிசல்கள் விழாமல் இருக்கும். பாஸ்மதி அரிசியை ஒரு 10 நிமிஷம் நான் ஊற வச்சு தண்ணியெல்லாம் வடியை விட்டு இந்த மாதிரி தட்டில் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இதை வந்து நல்லா பெரட்டி எடுத்துருங்க. அந்த அரிசிகள்லாம் 1 2 ஒட்டிக்கும். இது நல்லா வெந்து கொடுக்கும் பொழுது நல்லா பூ மாதிரி நல்லா டிசைனாக இருக்கும். பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு அரிசி முக்கால் பதம் வெந்திருக்கும். அதே நேரம் க்ரன்ச்சினஸ்ஸாக சாப்பிட்றப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் எல்லா பால்ஸையும் செஞ்சு வச்சுக்கோங்க. செஞ்சுட்டு வாழை இலையில போட்டு இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துருங்க. ஒரு 7 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள், எவ்வளோ அருமையாக நல்லா வெந்திருக்கு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. விரிசல்கள் விழாமல் ரொம்ப நேரம் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.